இந்த சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில் என்ன குறை இப்போ நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா இல்லை இந்த இந்த நாட் இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்கள் மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கா அப்படி ஒன்றும் இல்லை இல்லை இப்போ இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்து அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது சிபிஐ மத்திய அரசுக்கிட்டே இருக்கு இந்திய ஒன்றிய அரசுக்கிட்டே இருக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறை தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும் அது நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும் அதனால் அதை பேசி பயன் இல்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்போ இத்தனை இத்த இவ்வளவு சிறந்த காவல்படை எங்கள் காவல்படையை அவமதிக்கிறீங்க நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்கள் அதுதான் சொல்றேன் திராவிட அரசு தான் கேட்கும் அப்ப அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்போவுமே ஒன்று சொல்கிறேங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேறு பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே ஒழிய நாளையிலேருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்கள் ஒரு ரெண்டு மாதத்தில் விசாரணையை இது பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்கள் புலன் விசாரணை அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது எங்கள் அண்ணன் செல்வமணி எடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன் விசாரணை வேணால் நல்லாயிருக்கும் சும்மா சொல்லிக்கிறது தான் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனி நபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்னா என்னென்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் திரும்பி போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிருவீங்க இதுதான் நடக்கும் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டியே இப்போ சிபிஐ கிட்ட இருக்குது விசாரணை அது வந்தவொன்னே பேசி ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது சாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்போ இப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீத்தாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்ற இங்கே எடுறான்னு அங்கே வந்து கொடுத்துறது ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுகிறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்குறேங்க விசாரணையை ஆரம்பிக்கல அதுக்குள்ளதுக்கு சிபிஐ போனேன் இது ரொம்ப கொடுமையாக இருக்கும் பாருங்க இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா அக்ஷராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரியின் அதிகாரின் விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாங்குது எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டானா சிக்கல்னு அது நாங்கள் சொல்கிற அதிகாரியை போட்டு நியமிங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரிங்க சிபிஐ விசாரிங்கங்குது என்ன பயம் நேர்மையான என்ன பயம் வேணாலும் விசாரியா வாயா அதானே நேர் மேல கலகை இதுல என்ன உங்களுக்கு பயம் இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க சொல்றது மட்டும் நீங்கள் சிறுநீரக திருட்டுன்னு சொல்லிடாதீங்க அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் மதுக்குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் பாருங்க நோயாளிகள் சொல்லிடாதீங்க மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க அப்படின்னா ஊழல் லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் பட்டுட்டார் ஊழல்வாதிகள் சொல்லாதீங்க பண பயனாளிகள் என்று சொல்லுங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்க நான் சொல்றது நீ ஏன் சொல்ல கூடாது நான் லஞ்சம் நீ ஏன் சொல்ற பணம் பண பயனாளிகள் அப்படி சொல்ல வேண்டியதுதானே அப்படி சொல்லி சொல்லுவோமா சிரிக்காத அப்படி சொல்லுவோமா ஏய் இவங்க கொடுமையானவங்க இலவசம் வேணாம்னு சொல்லுவேன் விலை இல்லா நீ விலை இல்லா கிரைண்டரு வருவாங்க நமக்கு கொடுக்கும்போது விலை இல்லை அவங்க வாங்கும்போது விலை இல்லையா தயாரித்து சும்மா கொடுத்துட்டானா இவங்களை ஒழிக்கணும் அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்